தமிழக முதலமைச்சர் நன்றி சொல்லணும் அது ரயில்வேக்கு நீங்க சொல்லுவீங்க நாங்க பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்டு நீங்க பேசிக்கலாம் உட்காருங்க நீ உட்காருங்க உட்கார உட்காருங்க நீ உட்கார நீ உட்காரியா நீ உட்காரியா நீ உட்காரியா பிரதமருக்கு வந்து ரயில்வே ஸ்டேஷன் சொல்லணும் நாங்க பஸ் ஸ்டாண்டை பேசிட்டு இருக்கிறேன் பஸ் ஸ்டாண்டு தான் உட்காரியா நீ நீ உட்காரியா நீ பெரிய பேசுற உட்காரியா இந்த சிலிமல் வேற எங்கேயும் போய் பண்ண இங்க நம்மகிட்ட பண்ணிட்டு இருக்காத நாங்கள் பிரதமருக்கு நன்றி சொல்கிறோம் நான் கலெக்டருக்கு நன்றி சொல்லிட்டோம் முதல்வருக்கு நன்றி சொல்லிட்டோம் பேருந்து நிலையம் இது மாதிரி ஸ்ரீரங்கத்தில் ஒரு பேருந்து நிலையம் கல் தோண்டி மண் தோண்டா காலத்திலிருந்து இந்த திருவரங்கத்தில் ஒரு பேருந்து நிலையம் இல்லை இந்த பேருந்து நிலையத்தை அமைச்சு கொடுத்துருக்குறோம் பேருந்து நிலையத்தை அமைச்சு கொடுத்துருக்கோம் இந்த நூற்றி பத்து நிமிடங்களில் அறிவிக்கப்பட்ட பத்து ஆண்டுகளுக்கும் கிடப்பில் கடந்த கண்ணுடையம்பட்டி சமுத்திரம் பெரியப்பட்டி பாலம் இந்த மாதிரி பாலத்தில் அமைச்சு கொடுத்தது நாங்கள் தமிழக முதலமைச்சர் பண்ணி கொடுத்துருக்கார்